ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்திலே திருக்கல்யாணம். நேற்று சூரசம்ஹாரம் நடந்தது. இன்று கலசம், ஓமம் இப்படிப்பட்ட இத்தியாதிகளோட இன்னைக்கு சுப்பிரமணியர் தெய்வானையை வணக்கிறார் பெரியவாபுரத்திலே. திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது பெரியவாபுரத்திலே. ராம் ராம் பெரியவா சரணம். 200 வருஷம் பழமையான பிரதோஷ விளக்கு, பெரியவா ஆசீர்வாதம் பண்ண ஒரு விளக்கு. இந்த தீப ஒளியில் தான் இன்று அவருடைய மகனோட திருக்கல்யாணம் நடக்கிறது. அம்மையும் அப்பனும் இங்கே எழுந்தருளிருக்கிறார்கள். ராம் ராம் பெரியவா சரணம். முருகனை தரிசனம் பண்ணிக்கோங்கோ, தெய்வானை அம்பாளை தரிசனம் பண்ணிக்கோங்கோ, வள்ளி அம்பாளை தரிசனம் பண்ணிக்கோங்கோ. வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் இங்கே எழுந்தருள் செய்திருக்கிறார். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா. ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். எல்லாரும் திருமாங்கல்யத்தை தரிசனம் பண்ணிக்கோங்கோ. ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா. ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். எல்லாம் ஆரத்தி எடுத்துக்கோங்க. ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்தில் திருக்கல்யாணம். ராம் ராம் பெரியவா சரணம். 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 எல்லாம் ஆரத்தி எடுத்துக்கோ. ராம் ராம் பெரியவா. ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்திலே திருக்கல்யாணம் நடந்து முடிந்தது. இன்றைய முக்கியமாக என்ன பிரார்த்தனைனா, 40 வயது கடந்து இன்னும் திருமணம் ஆகாத இருக்கிற குழந்தைகளுக்காக பிரத்யேகமாக இன்னைக்கு ஹோமம் வளர்த்து இந்த திருக்கல்யாணம் நடந்திருக்கு. அந்த குழந்தைகளுக்கு சீக்கிரம் நல்ல மணமகள் அமைந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு இந்த திருக்கல்யாண வைபவத்தில் பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராம் ராம் பெரியவா சரணம்.